பைக்கு யாரும் பின்னாடி போகாதீங்க, தயவு செய்து கேட்டுக்கொள்கிறோம். காவல்துறை உத்தரவோடு கேட்டுக்கொள்கிறோம். பைக்கு பின்னாடி.
வண்டி ஓட்டுறவங்க நிறுத்திடுங்க.
முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பாலமுருகன் மனவேலுக்கு
துணை முதலமைச்சர்
இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற கடுமையான
சின்னவர் என்று எல்லோராலும் அன்போடு அழைக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களின்
கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? போடுதா போடுதா போடுதா. முதல் பரிசு பெறுவதற்கு வைரிவயலை சேர்ந்த வீரமணி ஆண்டவர் குட்டவர் அம்பலம், ஆண்டாகோட்டையை சேர்ந்த நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன் அம்பலம். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் வைரிவயல் வீரமணி ஆண்டவர் குட்டவர் அம்பலம், ஆண்டாகோட்டையை சேர்ந்த நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன் அம்பலம் இணைந்த முதல் மாடு ஓட்டி வந்த சாலை ராட்டாளி சூர்யா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கொடிவயல் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பாலமுருகன், மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் உருத்தான பிரபுகள். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம் மாங்குடி பிரகாசா, ஆலம்பாடி காரிகளை மஞ்சுராணி காரி விருவா, பெருமுடி வேண்டி வந்தம்மன் சின்னப்பிள்ளை நாச்சியாரா, கொல்லனூரை சேர்ந்த கருப்பையா டீஸ்டாலா, திருப்பந்தருக்கு வழக்கறிஞர் பவித்ர நம்பலம், தெற்கு நாட்டாணி கோட்டை ரேக்கா மணி அம்பலமா. கடுமையான போராட்டம் கூடலூரை சேர்ந்த மணி ஐயாவா. முதல்வராக வந்து கொண்டிருக்கின்ற ஆண்டாகோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திர இடம்பலம், பைரிவைய வீரமணி ஆண்டவர்களை குட்டவர் அம்பலம் ஓட்டி வந்த சாரதி நாட்டாளி சூர்யா தம்பி சிவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கொடிவயல் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் பாலமுருகன், மணமேல்குடி வடக்கூர் முத்து மாரியம்மன் உருத்தான பெருமாள். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு
அப்படியே கார்னர்லேயே போ, நல்லா இருக்கு.
பிராமணர்கள் சிவான பத்தாயிரத்தை சேர்ந்த ஆச்சாரியம்மாள் ஓட்டுகின்ற சாரதி முருகேசன் சுந்தர பாண்டியான். நான்காம் பரிசு பெறுவதற்கு ஆலம்பாடி காலிதுறை மஞ்சூரணி காலிதுறை பெரிய கோட்டூர். ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு எங்க பார்த்துருவோம் உறுதி கோட்டையா அல்லது காணி வினயா, ஜலத்தூர் மணிமுத்து கோயில் நினைவாக நம்பிகா பிரியா, கனிமேடு ஐயனார் துறையோடு திருப்பந்திருக்கு வழக்கறிஞர் பவித்ர நம்பலமா, தெற்கு நாட்டாணி கோட்டை ரோசா மணி அம்பலமா.
அண்ணா விட்டுருங்க அப்படியே.
கடுமையான போராட்டம்.
இந்த பைக்கெல்லாம் விட்டாங்க, பின்னாடி ஒரு பைக்கெல்லாம் மறிச்சு உடைச்சிருங்க. இந்த பைக்கெல்லாம் விடுங்க, பின்னாடி ஒரு பைக்கெல்லாம் மறிக்க. முதல் பரிசு பெறுவதற்கு மீண்டும் நான்காம் கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன் வைரவையை சேர்ந்த வீரமணி ஆண்டவர் துணை குட்டவரம் இணைந்து முதலே மாடு.
அதே அப்படியே போனேன்.
சொந்த ஊருக்கு பெருமை சேர்க்கிற கொடிவயல் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பாலமுருகன். வடமேல்குடி வடக்கு முத்துமாரியம்மன் முரத்தானவர்கள் இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக பெருங்குடி வேண்டி வந்த சின்னப்பிள்ளை நாச்சியார். மஞ்சக்கடை முத்துராஜ தேவர் பிரபாத் தேவர் நயன்தாரா மூன்றாவதாக. நான்காவதாக பெறுவதற்கு பெரியகோட்டூர் ஆலம்பாடி காலையில் மஞ்சூரணி காளியம்மாள். ஓட்டி வருகின்ற சாரதி திருவருந்தாவூர் சதீஷ் வடக்கு நாட்டாணி கோட்டை கருத்த கண்ணன் கைப்புரா நாயகராஜ். ஐந்தாவதாக வந்து கொண்டிருக்கிற நமது மாங்குடி பிரகாஷ். விளத்தூர் மணிமுத்து கூட அருகாக நந்தியாசிரி. ஆறாவதாக கூடலூர் புனியையா. ஏழாவதாக உறுதிக்கோட்டை மகவர்மையார் யாரடிக்காடு சார மதியாபாரி. எட்டாவதாக கொல்லன்மையார் கருப்புல டீச்சர். பத்தாவதாக கொல்லன்மையை சேர்ந்த மாரியம்மாள் நினைவாக நொட்டி முடியா. ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாவது 17 வண்டிகள். மெதுவா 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 வேந்தன வந்துருச்சா? முதல் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மயிரிவைய வீரமுடி ஆண்டவர் குட்டையர் அம்பலம். ஆண்டாவளியை சேர்ந்த நெடுஞ்சாலத்தை அம்பலம் இணைந்த முதல் மாடு ஓட்டி வந்த சாரதி நாட்டாணி சூர்யா துணைச்சாருக்கு சுதா. இரண்டாம் பரிசை பெறுவதற்கு பெருமுடி வேண்டி வந்த சின்ன பிள்ளை நாச்சியாரா. கொடிவயல் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பாலமுருகனா. தலைமைக்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் உருத்தான முருகனா. கடுமையான போராட்டம். பைக்கெல்லாம் வந்துருங்க, பைக்கெல்லாம் வந்துருங்க. பைனான்ஸ் வண்டியெல்லாம் முன்னாடி போட்டு ஸ்கூட்டி. ஆலம்பாடி காளிமொழி மஞ்சுவனை காளிகுலவா கூடலூர் மணியையாவா. கட்டாங்காடு காத்தாயம்மன் பிராமணர் சிவானியா. பெரிய கொட்டூர் ஆலம்பாடி காளியா. கொல்லனியல் மாரியம்மாளா. கொடிவயல் ஊராட்சி செயலாளர் ராஜபாண்டியனா. பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. ஜல்லி இறக்கு, ஜல்லி இறக்கு, பொன்னண்ணன் ஜல்லி இறக்கு, ஜல்லி இறக்கு கவனம். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மயிரிவயல் வீரமணி ஆண்டவர் துணை குட்டையர் அம்பலம். மாடு மருத்துவ மணி உள்ளட்டி கார்த்தி இறங்கி மாடு மறிக்க கூடாது பாத்துக்க. மாடு சம்மங்கட்டில இறங்கி மறிக்க கூடாதுடா. எல்லாருக்கும் ஒரு சட்டம். அதான் மறிச்சுக்கிட்டு பந்தயம் பண்ணினா அப்புறம் சங்கத்துக்கு தான் போட.
மாடு பக்கத்துல பக்கத்துல வந்து எந்த உள்ளாட்டி இறங்காதா, அப்புறம் இறங்கிட்டு உங்களுக்கு நான் பந்தயம் பண்ண முடியல. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் ஆண்டாங்கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திர நம்பலா வைரியோடு சேர்ந்த வீரமணி ஆண்டவர்கள் குட்டவரம்பலம் இணைந்த முதல் மாடு ஓட்டி வந்த சாரதி நாட்டாளி சூர்யா. இந்த குட்டையர் டீம் தான் எல்லாம் முன்னாடி வரும். இந்த புல்லட்டு வராங்களா? வாங்க முன்னாடி வாங்க. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு கொடிவயல் முன்னாள் ஊராட்சி மன்றத்தில் தலைவர் பாலமுருகன் வெண்ணிலா பாலமுருகன். Lorry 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 வலது பக்கம் லாரி அடுத்து சதீஷ் லாரி மோகன் lorry குமாரன் lorry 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 நிக்கி லாரி நிக்கி லாரி நிக்கி கவனம் வலது பக்கமா லாரி வலது பக்கமா லாரி. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் வைரவேலு சேர்ந்த குட்டையரம்பலம் ஆண்டாளத்தை சேர்ந்த நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன் இணைந்து முதல் மாடு ஓட்டி வந்த சாரதி நாட்டாளி சூர்யா. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கொடிவயல் முன்னாள் ஊராட்சி மன்றத்தில் நான்காம் பரிசு பெறுவதற்கு எங்க பார்ப்போம் கடுமையான போராட்டம். மூன்றாவதாக மஞ்சள்கரை முத்துராஜித்தவர் பிரபாகர் நயன்தார் பெருங்குடி வேண்டி வந்த சின்னப்பிள்ளை நச்சியார். நான்காவதாக ஆலம்பாடி காடுகளை பஞ்சோரை காடுகளை கொண்டு ஐந்தாவதாக மாங்குடி பிரகாஷ் குளத்தூர் மணிமுத்தக்கூடார் நம்பிகாசிரி இந்த மாதிரி கூடலூர் மணிவையா ஓட்டி இருந்த சாரதி பொன் வந்தார். 13 வண்டியில 8 வண்டிகள் தனியா, 8 வண்டிகள் தனியா. பைக் வாயா உங்களுக்கு என்னடா வாங்கின சஜயநாயகமா போற. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் ஆண்டாகோட்டை சாலைத்துறை ராஜேந்திரன் அம்பலம் போட்டுவா போட்டுவா. வைரிவயல் வீரமணி ஆண்டவர் குட்டையரம்பலம் இணைந்து முதல் மாடு ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாண்டி சூர்யா துணைச்சாரதி சிவா. இரண்டாவதாக மணமேல்குடி ஸ்ரீ வடக்கூர் முத்து மாரியம்மன் உரத்தான துறவுகள் கொடிவயல் மேற்கு முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் வெண்ணிலா பாலமுருகன் ஓட்டி வந்த சாரதி அருணாச்சலபுரம் பிளாக் மணிய. போக்கிறா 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 போக்கிறா. மூன்றாவது பெறுவதற்கு பெருங்குடி வேண்டி வந்த சின்ன பிள்ளை. கவனம் கவனம் சிவா கவனம் சிவா கவனம் சிவா கவனம். இது மெதுவா பெருமை மெதுவா பெருமை. ரோடு கொஞ்சம் அகலம் கம்மியா இருக்கு, பார்த்து கவனம். மாடுகளை விட்டு விட்டு வாங்க விட்டாங்க. அப்புறம் ரொம்ப நாளாக மழை காலத்துல இருக்கு. மீண்டும் முதல் பரிசு பெறுவதற்கு ஆண்டாள் சாலைத்துறை ராஜேந்திர நம்பலாம். வைரிவயல் வீரமணி ஆண்டவர்களை குட்டை இணைந்த முதல் மாடு ஓட்டி இருந்த கார் அந்தோணி சூர்யா. நேரம் தூங்காம இருந்தானே கட்டிங் முடியல, பக்காவா முடியல. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கொடிவயல் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெண்ணிலா பாலமுருகாய். மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் உரத்தாளர் ஓட்டி வந்த சாரதி அருணாச்சலபுரம் பிளாக் மணி. காரிழக்கு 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 கவனா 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 காரு காரு காரு. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு பெருங்குடி வேண்டி வந்த சின்னப்பிள்ளை நாச்சியார் மஞ்சள் முத்துராஜி பிரபாத்து விரைந்தாரா. நான்காவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான் சாரணிக்காடு SRM நபியாப்பக. ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு ஆலங்காடு பெரியகோட்டை ஆலங்காடு மஞ்சுரை காளிதுறையை ஓட்டி இருந்த காருக்கு திருவிருந்தாவளி சதீஷ். சாரதியில உங்களுக்கு இடது பக்கமா டாடா வசியா, சாரதியில உங்களுக்கு இடது பக்கமா டாடா ஏசி. யாரும் அந்த முன்னாடி போற வண்டி விளையாண்டு வந்து ஊரகட்டி விடுங்க. காத்து வர வர அடைச்சிக்க போறியா, தண்ணியில குடிக்க. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம்
9 மணி அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. உங்க மனம் உடையவனை போல
இரண்டாவது பெறுவதற்கு மலைமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் உரத்தான உறவுகள் வெண்ணிலா பாலமுருகன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கொண்டிருக்கிறார். காரு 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 உள்ள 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 மாடுவாரே. புதுக்கோட்டை மாவட்டம் மாங்காகோட்டை மருந்தாரம் ராஜேந்திரன். முத்துமாரியம்மன் உரத்தான உறவுகள் இரண்டாவதாக மூன்றாவது பெருங்குடி, நான்காவதாக ஐந்தாவதாக.
போய்க்கணும். ரைட்டில் போய்க்கணும்.
முதல் பரிசு பெறுவதற்கு எங்க பாப்பா பிளாக்கு மணியா எட்டுக்கேரி கோகுலா மணமேல்குடியை சேர்ந்த வடக்கூர் முத்து மாரியம்மன் உருத்தாரம். நான்காம் பரிசு பெறுவதற்கு பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காலை
போய்க்கிறேன்.
வலது பக்கமா பஸ், வலது பக்கமா பஸ்ஸுக்கு கவனம். ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளிதுணை மஞ்சூரணி காளியம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி தலைவர் இருந்தாபயல் சதீஷ் சோனார். உறவுகள் இணைந்து மீண்டும் முதலாவதாக ஓட்டி வந்த சாரதி அருணாச்சலபுரம் கருப்பு மணியா இறக்கலை கொண்ட கார்த்தியா. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு உருவைக்கோட்டை மகாபேனான் உருவைக்கோட்டை மகாபேனான் காரணிக்காடு எஸ்ஆர்எம் நபியாம்பாடு ஓட்டி வருகின்ற சாரதி எட்டுச்சேரி மோகப்பலா. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு ஆண்டாகோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன் நம்மள கைதிகளை சேர்ந்த வேடங்குடி ஆண்டவர் குட்டையனம்பலா ஓட்டி வந்த சாரதி நாட்டாடு சூர்யா துரைசாரதி சுதா.
யாரா அந்த வேலை பண்றது?
நான்காம் பரிசு பெறுவதற்கு முதல் பரிசு பெறுவதற்கு அருணாச்சலபுரம் பிளாக் மணியா, எட்டுச்சேரி மோகுவா, நாட்டாளி சூர்யாவா? கடுமையான போராட்டம். 13 வண்டிகள் 3 வண்டிகள் தனியா. இந்த பைக்கெல்லாம் வந்துருங்க, பைக்கெல்லாம் வந்துருங்க, மாடு வந்துகிட்டு இருக்கு, வந்துருங்க. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய துணை முதலமைச்சர், தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணைச்சாரதி எருக்கல கோட்டை கார்த்தி, எருக்கல கோட்டை கார்த்தி. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் உருதைக்கோட்டை மகா பைனான் கதிரேசன், புதுக்கோட்டை மாவட்டம் காரணிக்காடு SRM Nabiya Banu ஓட்டி வருகின்ற சாரதி எட்டுச்சேரி போகு, துணைச்சாரதி நீலகண்டார். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மயில்வயல் வீரமணி ஆண்டவர் துணை குட்டையர் அம்பலம், குட்டையர் அம்பலம் ஆண்டாகோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன் அம்பலம் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாடி சூர்யா. நான்காம் பரிசு பெறுவதற்கு பெருங்குடி வேண்டி வந்த சின்னப்பிள்ளை நாச்சியார் மஞ்சக்கரை முத்துராஜேஸ்வரர் பிரபாத்தேவர் நயன்தாரா. ரொம்ப ரொம்ப வர வேண்டிய 18ஆம் கருப்பு ஊரங்கட்டு. ஐந்தாவதாக ஆலம்பாடி காளிபுராய் பெரிய பொறுப்பு மஞ்சூரணி காளிகளை ஓட்டி எல்லாம் நடந்துருச்சு. மெதுவா போட்டோம் தம்பி. யாராவது ஒரு சிவகுடி தனியா முடியாது. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். பிறகு போட்டுமா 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 போட்டுமா. கொடிவயல் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வழக்கறிஞர் தமிழ்வாணர், வழக்கறிஞர் பாலமுருகன், வெண்ணிலா பாலமுருகன். வடக்கூர் முத்து மாரியம்மன் துறை மனமேற்குடி உருத்தான விருதுகள் முதல் மாடு ஓட்டியிருந்த சாரதி பிளாக் மணி. ஓ தண்ணி ஊத்துறியா போச்சு தம்பி குண்டு, தண்ணி ஊத்துனா போச்சுடா. ஓ ரெண்டு பேரும் தண்ணி ஊத்தாதான் சொல்றா கேளு. நீ தண்ணி ஊத்துனா வெளில போயிடும். தயவு செஞ்சு தண்ணி யாரும் ஊத்திக்கிட்டு கெடுத்து விட்டுறாதீங்க. வர்ற மாட்டே கெடுக்காதீங்க. தண்ணி ஊத்துனா இந்த வெயிலுக்கு வராதுன்னு சொல்றாங்க. அந்த கெடுத்துட்டியா போ. தண்ணி அந்த மாட்டை தண்ணி ஊற்றி கெடுத்துரு போ. நீ எவ்வளவுக்கு எவ்வளவு தண்ணி ஊத்துறியோ அந்த மாடை அங்கங்கே இழுத்துட்டு விடுறா. சொல்றதே கேட்க மாட்டேங்கிறீங்க. குடி இருக்க வேணும். ஏ தம்பி, அந்த வெள்ளச்சட்டை ஓட வேண்டிய பாட்டிங்க. போட்டுமுனே போட்டுமுனே. முதல் பரிசு பெறுவதற்கு குடி வயலா உறுதி கோட்டையா, குடி வயலா உறுதி கோட்டையா, ஆண்டா கோட்டையா வயிறு வயலா. கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் முருகக்கோட்டை மகாபை நான் கதிரேசான். காரணிக்காடு SRM நபியாப்பா தம்பி உள்ள டெண்டில இருக்க. மாடு சக்கரத்துல வரும்போது எந்த உள்ளட்டி இறங்காத நான் பாட்டுக்கு கத்திக்கிட்டே இருக்கேன். நீ பாட்டுக்கு ஏன் இறங்கி விடியா?
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மீண்டும் முதலாவதாக வைரிவயல் வீரமொழி ஆண்டவர்களாய் குட்டவரமல வாண்டாரோட்டை சேர்ந்த நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன் நம்மளை இணைந்த முதலாவதாக ஓட்டி வந்த சாரதி நாட்டாணி சூர்யா. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு உறுதிக்கோட்டை மகாபயன் கதிரேசன் சிவகங்கை மாவட்டம் உறுதிக்கோட்டை மகாபயனா காரணிக்காடு எஸ்ஆர்எம் நதியாபானு. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு கொடிவேலுடைய மண்ணின் மைந்தார் பந்தய மாட்டிலே சாம்பவான் வழக்கறிஞர் வெண்ணிலா பாலமுருகன் மணமேல்குடி உருத்தான குருகிறார்.
போச்சோன்னா வாங்கய்யா. ஏன்
வீடியோக்கார் அட்வான்ஸ் வாங்க, வீடியோக்கார் அட்வான்ஸ் வாங்க. நான்காவது வேண்டி வந்த தில்லப்பிள்ளை நாச்சியார் மஞ்சக்கரை முத்துராஜன் பிரபாத்தவர் 5 பரிசு. முதல் கொடி எடுத்து முதலிடம் கொஞ்சம் தனியா 5 வண்டி கோப்பை தனியா. பெரிய மாட்டில் முதல் பரிசு முதல் சுற்றிலும் முதலாவதாக, இரண்டாம் சுற்றிலும் முதலாவதாக ஆண்டார்கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன் பலம். வைரியை சேர்ந்த வீரமணி ஆண்டவர் துணை குட்டவரம்பலம் இணைந்து முதல் மாடு ஓட்டி வந்த சாரதி நாட்டாடி சூர்யா சீவா. இரண்டாம் மூன்றாம் பரிசு பெறுவதற்கு கொடிவயல் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வழக்கறிஞர் வெண்ணிலா பாலமுருகன்.
ஆளை பார்த்து எங்கிட்டு வராருன்னு அந்த மமனை பெரிய கொஞ்சம் கூட. நான் சொன்னேன் விழுந்தாலும் சேர்ந்தா விழுவும்னு, அது உங்க ஆளு சேர்ந்து வராரு போல வேற ஒண்ணும் இல்ல. அதுதாங்க இணை பிரியாத நட்பு. இந்தா அங்கிட்டு அந்த வண்டி அடைச்சு விட்டிய. ஆனா என்ன விட்டு கல்யாணம் பண்ணிட்டாப்ல, அது நட்பை துறவு பண்ணிட்டாப்ல. ஓடுங்கடா, மாடு போயிருச்சு, எப்படா ஓட போறியா? ஏய் அவுக்க போறாங்க மாட்டை. மாடு போயிருச்சு, அவுத்தாச்சு.
சாரதியும் ஓட்டாளி பார்த்துவாங்க. நீங்க பின்னாடி டிஸ்டர்ப் பண்ணாதீங்க ஓட்டுறவங்களை. ஆனா இப்ப காவல்துறை வண்டியை வாங்கிட்டா வந்து கேட்கக்கூடாது, வண்டியை கொடுங்கல்ல. கமிட்டி சார்பாக அறிவிக்கிறோம். வண்டியை வாங்கிட்டா வந்து திருப்பி.